ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபி. சண்டே ஆஃப்டர்நூன் ஆகிடுச்சுங்க. மார்னிங் சிம்பிளாக அவல் வறுத்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஆஃப்டர்நூன் மட்டன் குழம்புல செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிளகெல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு. இது ஆஸ் யூஷுவலாக வந்துட்டு சின்ன வெங்காயம் வந்து நல்லா வணக்கி எடுத்துகிட்டு அது கூடவே மல்லி, கொஞ்சோண்டு பட்டை, மிளகாத்தூள், கருவேப்பிலை, சீரகம் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி மிளகு ரெடி பண்ணியிருக்குங்க. மட்டன் வந்து எடுத்துகிட்டு ஒரு ஹாஃப் கேஜி எடுத்துருந்தேங்க. அதை வந்து நல்லா வந்து வணக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வணக்கி எடுத்து அதுக்கப்புறம் வந்து மட்டன் செய்யும்போது நமக்கு டேஸ்ட்டே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மசாலும் இந்த சைடில் ரெடியாக இருக்குது. இந்த மசாலாவே கொஞ்சம் முட்டை குழம்புக்கும் எடுத்து வச்சிட்டோம். ரைஸ் வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கு. கூடவே வந்துட்டு ஆஃப்டர்நூன் ரொம்ப வெயிலாக இருந்தங்காட்டியும் தர்பூசணி வாங்கிட்டு வந்தது, அதையும் வந்துட்டு ஒரு பீஸ் கட் பண்ணி சாப்பிட்டாச்சு. இப்போல்லாம் வந்து தர்பூசணி சீசன் வந்துருச்சு. ஸோ எங்கே பார்த்தாலுமே வந்துட்டு தர்பூசணி விற்கிறது வழக்கமாகிடுச்சு. ஸோ அதை வந்து நமக்கு ஒவ்வொரு சீசனல் ஃப்ரூட்ஸ்லாம் வந்து அப்பப்போ சாப்பிட்டோம்னா தான் அதோட டேஸ்ட்டும் நமக்கு தெரியும், நல்லாவும் இருக்கும். அதுக்கப்புறமா கூடவே வந்து வெஜிடபிள்ஸ் அண்ட் ஜாமானெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தோங்க. வெஜிடபிள் பார்த்துட்டோம் அப்படின்னா பொள்ளாச்சி கனி மார்க்கெட்டில் தான் வாங்கியிருந்தது. எல்லாமே ஓரளவு நல்லா இருந்தது. கூடவே வந்துட்டு முக்கியமாக வந்து நம்ம அடிக்கடி தீர்ற பொருளெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதை மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தோம். பொங்கலுக்கு வந்து வாங்கும்போதே ஜாமான் அது கொஞ்சம் அதிகமாக வாங்கியாச்சு. இப்போ தேவையான சேமியா, துவரப்பருப்பு இந்த மாதிரி முட்டை ஐட்டம்ஸ் வாங்கியாச்சு. மசாலா எடுத்து அந்த மட்டனில் அப்படியே போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு உப்பு போட்டு வச்சுக்கலாம். காரம்லாம் பார்த்திங்க அப்படின்னா வரமிளகா இல்லை மிளகாத்தூள் ரெண்டில் ஏதாவது ஒன்று போட்டு நம்ம மசாலா அரைக்கும் போதே அரைச்சிடலாம். சிம்பிளாக வந்து மட்டன் குழம்பு செய்யணுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா எடுத்து வச்சே வந்துட்டு நாங்கள் முட்டை குழம்புக்கும் ரெடி பண்ணியிருந்தோம். ஏன்னா வந்து மட்டன் வந்து எல்லாருமே சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா வந்துட்டு வேணாலும் நீங்கள் உப்பு சேருங்க. நார்மலாக சிக்கனுங்கிறது வந்துட்டு ஒரு 2 விசிலில் வெந்துடும். பட் மட்டன் பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு 4-5 விசில் விடணும். ஸோ வந்து இதை நல்லா டேஸ்ட் பார்த்துட்டு காரம் உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 4-5 விசில் வரைக்கும் விட்டுடலாம். அதுக்குள்ளே வந்து இந்த மொட்டை குழம்புக்கு மொட்டை வந்து சரி நம்ம எடுத்து வேக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்த முட்டை எடுத்து பிரிச்சுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுட்டு தேவையான அளவு முட்டையை வந்து உடச்சி ஊற்றி செஞ்சுக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணியிருந்தோம். உடச்சி வச்ச முட்டை குழம்பும் வந்து ரெடி பண்ணியாச்சு. அதே மசாலாவே போட்டு 2-3 முட்டையை உடச்சி ஊற்றி முட்டை குழம்பும் ரெடி பண்ணி வச்சாச்சு. கூடவே வந்துட்டு சைட் டிஷ்க்கு வந்து ஆம்லேட் போட்டாச்சுங்க.
இது எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு சூப்பராக சண்டே லஞ்ச் முடிச்சாச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயே வந்துட்டு ஏதாவது ஸ்பெஷல் செஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோட நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை என்றும் இணைந்திருங்கள். நான் உங்கள் அபி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.